சுவாமி சரணம், சுவாமியை சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். தற்போது சபரிமலையில் கூட்டம் சற்று அதிகமாக இருக்கிறது. எனவே வரக்கூடிய பக்தர்கள் பொறுமை காத்து ஐயனை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு மிகப்பெரிய நேரங்கள் உங்களுக்கு காத்திருக்க வைப்பதில்லை. அனைவரும் சுலபமான தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே சிறிது நேரம் உங்களை தடுத்து வைக்கப்பட்டு அதன் பிறகு அனுப்புகிறார்கள். எனவே வரக்கூடிய பக்தர்கள் எந்த ஒரு மனச்சஞ்சலமின்றி பகவான் ஐயப்பனை முழு மனதோடு நம்பி தரிசனம் செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்று மனப்பய வேண்டாம். கூட்டம் மிகவும் அதிகம் இல்லை, குறைந்த அளவே கூட்டம் இருக்கிறது. தற்போது சன்னிதானத்தில் 3 மணிக்கு நடை திறந்திருப்பதால் இங்கே தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இனி வரக்கூடிய நேரங்களில் கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். வரக்கூடிய பக்தர்கள் எதற்கும் தயாராகி வாருங்கள். வந்தவுடன் தரிசனம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். எதற்கும் தயாராக வாருங்கள். சுவாமி சரணம்.